ஆவுடையார் கோவிலில் ஐந்தரை வயது குழந்தையை ஒன்றாம் வகுப்பில் சேர்க்க மறுக்கும் எஸ்டி ஜோசப் தனியார் பள்ளி. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவிலில் எஸ்டி ஜோசப் தனியார் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் ஆவுடையார் கோயிலை சுற்றியுள்ள சுமார் ஐம்பது கிராமங்களில் இருந்து குழந்தைகளை சேர்த்து படிக்க வைக்கிறார்கள். தனியார் மோகத்தில் அரசு பள்ளிகளை விற்று பெற்றோர்கள் எல்கேஜி வகுப்பிற்கு சுமார் நாற்பதாயிரம் பணம் கட்டி தனது பிள்ளைகளை பெற்றோர்கள் இதுபோன்ற பள்ளிகளில் படிக்க வைக்கிறார்கள். இந்நிலையில் கருப்பூரை சேர்ந்த சொர்ணம் என்பவரது மகள் யோகிதா ஐந்து வருஷம் ஆறு மாசம் என்பவர் இதே பள்ளியில் எல்கேஜி படித்துள்ளார். இப்பொழுது ஒன்றாம் வகுப்பு படிக்கும் வயதான ஐந்து வருஷம் ஆறு மாதமான யோகிதாவை அவருடைய பெற்றோர் பள்ளியில் சேர்க்க இன்று அழைத்து சென்றுள்ளார்கள். ஆனால் எஸ் டி ஜோசப் பள்ளியினுடைய நிர்வாகிகள் குழந்தைக்கு வாசிக்க தெரியவில்லை, அதனால் ஒன்றாம் வகுப்பில் சேர்க்க முடியாது என்று நிராகரித்து அனுப்பியுள்ளார்கள். எனவே மனவேதனையோடு ஐந்து வயது ஆறு மாதம் உள்ள தனது மகள் யோகிதாவை அழைத்துக் கொண்டு பெற்றோர்கள் பரிதாபத்தோடு வீடு திரும்பியுள்ளனர். தனியார் பள்ளிகள் எல்கேஜி போன்ற ஆரம்ப படிப்புகளே அட்மிஷன் ஃபீஸ் பதினாறாயிரம், வேன் ஃபீஸ் பனிரெண்டாயிரம், tuition fees, term fees, book fees என்று ரூபாய் நாற்பதாயிரம் பெற்றோரிடத்தில் ஃபீஸ் வாங்கிவிட்டு அதே பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு சேர்க்கும் பொழுது பிள்ளைக்கு படிக்க தெரியவில்லை, அதனால் சேர்க்க முடியாது என்று நிராகரித்தது குழந்தைகளின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது.